ஸோ நேற்று நாம் வந்துட்டு எவ்வளோ டாபிக்ஸ் முடிச்சிருக்கிறோம். ஸோ எவ்வளோ டாபிக்ஸ் போனதே தெரியல இல்லைங்களா? ஒரு 17 டாபிக்ஸ் வந்துட்டு. ஸோ குறிப்பாக அந்தி கிறிஸ்துவுக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்த்தோம். ரகசிய வருகை உண்மையா இல்லையா, குறிப்பாக அந்த 7 சபைகளை குறித்த தீர்க்க தரிசனங்களை அந்த காலகட்டங்களை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறது இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்தை நம்ம குறிப்பாக அந்த 7 முத்திரைகள், 7 எக்காளங்கள், 7 கோபாக்கினின் கலசங்கள் இவைகளை எப்படி புரிந்து கொள்வது. இதுக்கு ஒரு 3 விதமான அப்ரோச்சஸை வந்துட்டு அநேக போதகர்கள் வந்துட்டு எடுக்கிறாங்க. இதில் எது சரி அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் டாபிக் ரொம்ப சின்னது தான். ரெண்டாவதுமே இதுதான் இன்ஃபேக்ட் அந்த 2 நாள் பைபிள் ஸ்டடிக்கான அந்த மூல ஆதாரம் எது அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டாவது டாபிக் திறவுகோல். இது இங்கிலீஷில் வந்துட்டு அப்போகாலிப்டிக் கீ அப்படின்ற ஒரு பேரை ஆவியானவர் நம்ம கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு பேர் என்னது? அப்போகாலிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தை வந்துட்டு தி அப்போகாலிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அப்போகாலிப்ஸ் புஸ்தகத்தை, ஸோ வெளிப்படுத்தின விசேஷத்தை சாவி போட்டு திறக்கிறதே வந்துட்டு ஒரு சில வசனங்கள் தான். அந்த அப்போகாலிப்டிக் கீனா என்னது, திறவுகோல் என்பது எது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதன் பிறகு 7 முத்திரைகள், 7 எக்காளங்கள், 7 கோபாக்கினின் கலசங்கள். அடுத்து இந்த தேவாலயத்தை அளந்து பார் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். வெளிப்படுத்தின விசேஷத்துல தேவாலயத்தை அளந்து பார், அதற்குரிய அர்த்தம் என்னது? இந்த 1,44,000 பரிசுத்தவான்கள் யார்? 1000 வருட அரசாட்சி எப்படி இருக்க போகிறது? இது ஒரு சம்மரி மட்டும்தான் பார்க்க போறோம். Because 1000 வருட அரசாட்சி இதை போலவே ஒரு 2 நாள் பைபிள் ஸ்டடி பண்ணலாம். வெளிப்படுத்தின விசேஷத்தை வந்துட்டு செய்தது போலவே 1000 வருட அரசாட்சியை குறித்து ஒரு 2 நாள் அளவுக்கு பைபிள் ஸ்டடி பண்ண முடியும். பட் வெளிப்படுத்தின விசேஷத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்துட்டு ஒரு 6 வசனங்கள் தான் இருக்கும். 1000 வருட அரசாட்சிக்கு 6 வசனங்கள் இருந்தாலும் அதுக்கு 1000 வசனங்கள் ரெஃபரன்சஸ் இருக்கு. 1 2 இல்லை, 1000 வசனங்கள் ரெஃபரன்சஸ் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனுடைய சம்மரியை மட்டும் இன்னைக்கு பார்த்து முடிக்க போகிறோம். So historic fulfilment, apocalyptic key, the 7 seals, 7 trumpets, 7 bowls of judgment, and how do you measure the temple, 144,000 saints, millennial reign of Lord Jesus Christ. So இவ்வளவு காரியங்களை இன்னைக்கு நம்ம ஒரே நாளில் டிஸ்கஸ் பண்ணி கர்த்தருடைய கிருபையினால முடிக்க போகிறோம். ஒரு சின்ன ரெஃப்ரெஷர் மட்டும், நேற்று பார்த்த அந்த விஷயங்களை வந்துட்டு ஒரு சின்ன ரெஃப்ரெஷர், குறிப்பாக அந்த வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தை குறித்து ஒரு சின்ன ரெஃப்ரெஷர் பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 1:3 நேற்றே வாசிக்க கேட்டோம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் பாக்கியவான், இதை கேட்கிறவர்களும் பாக்கியவான்கள், இதை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறது இல்லைங்களா? ரீசன் is காலம் சமீபமாக இருக்கிறது. The time is at hand. Because வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே நிறைவேறுவதற்கு காலம் சமீபமாக இருக்கிறது என்று எழுதியிருந்தது இல்லைங்களா? கடைசி அதிகாரத்துல இதை வாசிக்கிறவர்கள் இல்லை கேட்பவர்கள் என்று சொல்லாமல் கை கொள்ளுகிறவர்கள் மட்டும் பாக்கியவான் என்று எழுதியிருக்கிறது. ஸோ நாம இனிமேட்டு நம்ம ஏற்கனவே வாசிச்சு முடிச்சிட்டோம், பல தடவை வாசிச்சு முடிச்சிட்டோம். இனிமேட்டு நம்முடைய வேலை இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை கடைபிடிப்பது மட்டுமே நம்முடைய கடமையாக இருக்கிறது. பட் இந்த புஸ்தகம் இது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது அல்ல. உவமைகளை கர்த்தர் எல்லாருக்கும் சொல்லுவாரு, அதனுடைய விளக்கத்தை கர்த்தர் ஒரு சிலருக்கு மாத்திரமே கொடுக்கிறார். இது தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை, ஸோ சீக்கிரமா நடக்க போற தீர்க்க தரிசனங்களை யாருக்கு கொடுக்கிறாரு? தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு என்று முதல் அதிகாரம் முதல் வசனத்திலே எழுதியிருக்கிறது. பட் தானியேலுக்கு சொல்லப்பட்டது, இந்த புஸ்தகத்தை நீ முத்திரை போடு அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு இல்லைங்களா? தானியேல்கிட்ட வந்துட்டு தானியேல் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல இந்த புஸ்தகத்தை நீ முத்திரை போடுன்னு சொல்றார். பட் வெளிப்படுத்தின விசேஷத்துல கடைசி அதிகாரம் 10வது வசனத்துல இதை நீ முத்திரை போட வேண்டாம் அப்படிங்கிறார். காரணம் என்னன்னா, யூதா கோத்திரத்தை சிங்கம் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த முத்திரைகளை உடைப்பதற்கு அவர் பாத்திரராக இருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. ஸோ அவர் ஒவ்வொரு முத்திரையா உடைக்கிறாரு. ஸோ நம்ம ஒவ்வொரு முத்திரையா நம்ம டிஸ்கஸ் பண்ண தான் போறோம். பட் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தை 7 முத்திரைகள், 7 எக்காளங்கள், 7 கோபாக்கினின் கலசங்கள், இவைகளை எப்படி புரிந்து கொள்வது, இன்னைக்கு இதை எப்படி போதிக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஒரு பேசிக்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இன்னைக்கு உலகம் முழுவதும் மெஜாரிட்டி வந்துட்டு எப்ப கேட்டாலும் ஃபியூச்சர்ல தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. இதற்கு பெயர் futurism அல்லது எதிர்கால நிறைவேறுதல். அந்திக்கிறிஸ்து வந்துட்டானா? வரல, இனிமேட்டு தான் வருவான். வெளிப்படுத்தின விசேஷம் நடந்துருச்சா? இன்னும் நடக்கல, இனிமேட்டு தான் நடக்கும். எப்ப கேட்டாலும் இனிமேட்டு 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 அப்படின்னு சொல்லி கடந்த 500 ஆண்டுகளா வந்துட்டு நிறைய பேரை கிறிஸ்தவர்கள் வந்துட்டு பிசாசை ஏமாத்தி வச்சிருக்கிறான். அதுதான் இந்த எதிர்கால நிறைவேறுதல், futurism. குறிப்பா தமிழ்நாட்டிலையும் வெளிப்படுத்தின விசேஷத்தை போதிக்கிறவங்க, குறிப்பா இந்தியாவிலையும் முக்கால்வாசி பேர் வந்துட்டு இந்த futurism தான் வந்துட்டு போதிக்கிறாங்க. கடந்த கால நிறைவேறுதல். இந்த futurism எழுதுனது யாரு? பிரான்சிஸ்கோ ரிபேரா, ஒரு ரோமன் கேத்தலிக் பிரீஸ்ட். அவர் தான் வந்துட்டு இந்த ஃபியூச்சரிசமை எழுதினவர். அடுத்து கடந்த கால நிறைவேறுதல், preterism. ஏற்கனவே வெளிப்படுத்தின விசேஷம் நடந்து முடிஞ்சிருச்சு. எப்ப நடந்துச்சு? கிபி 70 நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. கிபி 70 புஸ்தகம் கொடுக்கப்பட்டதே கிபி வந்துட்டு 90, 95 தான் கொடுக்கப்பட்டது. பட் அவங்க சொல்றது preterism பேசுறவங்க கடந்த கால நிறைவேறுதல் கிபி 70 முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வரலாற்று நிறைவேறுதல். இது ப்ரொக்ரஸிவ், கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டே வருது. கடந்த 2000 ஆண்டுகள்ல கொஞ்சம் கொஞ்சமா நடந்து முடிஞ்சு இப்ப அந்த தீர்க்க தரிசனங்களுடைய அந்த விளிம்புல கடைசி ஒரு சில தீர்க்க தரிசனங்கள்ல நாம் இருக்கிறோம். இதுதான் இந்த ஹிஸ்டாரிக் இன்டர்பிரேட்டேஷன், historicism, வரலாற்று நிறைவேறுதல். இதுல எது சரி அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த எதிர்கால நிறைவேறுதல ஃபியூச்சரிசம்ல வந்துட்டு எப்ப கேட்டாலும் ரெவலேஷன் ஃபியூச்சர்ல தான் வரும். இங்கதான் 7 வருஷ உபத்திரவ காலம் உண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த 7 வருஷ உபத்திரவ காலம் எங்க இருந்து வருது? தானியேலின் அந்த 70வது வாரம் இன்னும் நிறைவேறவில்லை. ரகசிய வருகையில அடித்தளமா இருக்கிற தானியேலின் 70வது வாரம் இது பொய் அப்படின்றத பார்த்துட்டோம். தானியேலின் 70வது வாரம் ஏற்கனவே நிறைவேறி முடிந்து விட்டது. ரகசிய வருகை இவங்க தான் வழக்கமா போதிப்பாங்க.
அந்திக்கிறிஸ்து ஒரு அரசியல் தலைவர்னு சொல்லுவாங்க, மத தலைவர்னு சொல்ல மாட்டாங்க. அரசியல் தலைவர், அவன் அமெரிக்காவுக்கு தலைவராக இருப்பான் அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா ஐரோப்பாவுக்கு தலைவனாக இருப்பான். ஆனால் அவன் ஒரு மத தலைவர் என்பதை அவர்கள் சொல்ல மாட்டாங்க. அதே போல அந்திக்கிறிஸ்து எப்ப கேட்டாலும் போப்பு கிடையாது, அவன் இனிமேட்டு தான் வருவான். ஒன் மேன் ஆன்டி கிரைஸ்டை கண்டுபிடிச்சது இந்த கூட்டம் தான். அதுபோல் இந்த one world government, one world economy இதெல்லாம் பேசுகிற கூட்டமே இந்த futurism கூட்டம் தான். இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ்கோ ரிபேரா, மேனுவல் லக்குன்சா வந்துட்டு அவர் ரகசிய வருகையை வந்துட்டு எழுதினான். இவங்க ரெண்டு பேருமே கேத்தலிக் பிரீஸ்ட் தான், ஜெசுவிட் சபையில் இருக்கிற கேத்தலிக் பிரீஸ்ட். ஸோ இது சத்தியம் அல்ல என்பதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்து preterism, கடந்த கால நிறைவேறுதல். இது ஏற்கனவே வந்துட்டு கிபி 70ல முடிஞ்சிருச்சா? இது எல்லாமே 3.5 வருஷத்துல முடிஞ்சிருச்சு. கிபி 66 தொடங்கி கிபி 70ல முடிஞ்சிருச்சு. அந்தி கிறிஸ்து யாரு? நீரோ சீசர் தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி இந்த கூட்டம் சொல்லும். ஸோ ரெவலேஷன் ஃபுல்ஃபில்ட் இன் 70 ADன்னு சொல்லி இவர்கள் சொல்லுகிறார்கள். உபத்திரவ காலமே கிபி 70ல எருசலேம் தகர்க்கப்பட்டதும் ஆலயம் இடிக்கப்பட்டதும் இதுதான் அதனுடைய நிறைவேறுதல். அங்க அந்தி கிறிஸ்து யாருன்னாக்க இங்க நீரோ சீசர் தான், நீரோ மன்னன் தான் வந்து அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி சொல்றாங்க. அதுபோல அந்த மகா பாபிலோன் யாரென்றால் இது இஸ்ரவேல் தேசம் தான் மகா பாபிலோன்னு சொல்றாங்க. பட் நேற்று நம்ம தெளிவாகவே பார்த்தோம், மகா பாபிலோன் வந்துட்டு ரோமன் கத்தோலிக்க சபையை குறிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. இதை எழுதினவரும் ஒரு ஜெசுவிட் பிரீஸ்ட் தான், லூயிஸ் டி அல்கசார். பட் இந்த காலகட்டம்லாம் பாருங்க, இவங்க எழுதுனது கவுண்டர் ரெஃபர்மேஷன் டைம். ஸோ எப்படியாவது உண்மை கிறிஸ்தவர்களை குழப்பி விடணுன்றதுக்காகவே ஸோ preterism எழுதுனதும் இவங்க தான், futurism எழுதுனதும் இவங்க தான். ஸோ இந்த ரோமன் கேத்தலிக்ஸ் ஜெசுவிட்ஸோட வேலையை வந்துட்டு உண்மை கிறிஸ்தவர்களை எப்படியாவது குழப்பி விடணும். ஏன்னா அந்த காலத்தில் கொலை பண்ணாங்க, இப்போ கொலை பண்ண முடியாது. ஸோ எப்படியாவது வந்துட்டு தந்திரமான கள்ள போதனைகளை புகுத்தி உண்மை கிறிஸ்தவர்களை குழப்பணும் அப்படின்றதான் இவங்களுடைய வேலையாக இருக்கிறது. பட் வெளிப்படுத்தின விசேஷம் கொடுக்கப்பட்டதே கிபி 90 முதல் 95க்குள்ளதான். 70ல இது நிறைவேறி இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஸோ வரலாற்று நிறைவேறுதல் இது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக அந்த வரலாற்று நிறைவேறுதலை போதிச்சவங்களுடைய லிஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஒன்று இயேசுவுக்கு உயிரை கொடுத்தவங்களா இருப்பாங்க, இல்லை உயிரை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தவங்களா இருப்பாங்க. மார்ட்டின் லூத்தர் இயேசுவுக்கு உயிரை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தார். ஜான் கால்வின், ஐசக் நியூட்டன் உங்களுக்கு பெரிய சயின்டிஸ்டாக தெரியும். பட் ஐசக் நியூட்டன் தானியேல் புத்தகத்தையும் வெளிப்படுத்தின விசேஷத்தையும் நிறையவே ஆராய்ந்து பார்த்த ஒரு மனுஷன். அடுத்து John Knox, Thomas Cranmer, John Thomas, Cotton Mather, Joseph Mead, John Gill, Albert Barnes, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்க வேதத்தை நல்லாவே ஆராய்ந்து பார்த்தவர்கள். இயேசுவுக்காக தன்னுடைய ஜீவனையும் கொடுப்பதற்கு இவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ரெடியா இருந்தவங்க. இவர்கள் எல்லோருமே போதித்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக் ரெவலேஷன், ஹிஸ்டாரிக் இன்டர்பிரிட்டேஷன், வரலாற்று நிறைவேறுதல். ஸோ வெளிப்படுத்தின விசேஷம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டே வந்திருக்குது. கிபி 95 96ல இருந்து தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து முடிஞ்சு ஸோ இன்றைய காலகட்டம் வரைக்கும் நிறைய முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சோண்டு தீர்க்க தரிசனங்கள் மட்டும்தான் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்றதுதான் இந்த வரலாற்று நிறைவேறுதல். ஸோ இந்த ரெவலேஷன் ஃபுல்ஃபில்டு ப்ரொக்ரெசிவ்லி இந்த லாஸ்ட் 2000 இயர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக 2000 ஆண்டுகளாக நிறையா நிறைவேறி முடிந்து விட்டது.
மிருகம் என்பது ரோம ராஜ்யத்தை குறிப்பது. அந்திக்கிறிஸ்து போப் என்று இவர்கள் போதிப்பார்கள். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலம் 1260 வருஷங்கள் என்றும் இவர்கள் போதிப்பார்கள். அதே போல இந்த ஹிஸ்டாரிக் இன்டர்பிரேஷன்ல இவங்க என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா, இஸ்லாம் எழும்பும் அப்படின்றத இஸ்லாமுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இஸ்லாம் என்கிற ஒரு மதம் வந்துட்டு உருவாகும் என்பதை இந்த வரலாற்று நிறைவேறுதலை வந்துட்டு உணர்கிறவர்கள் இவங்க முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரெஃபர்மேஷன் வரும் அப்படின்றத இவர்கள் முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்துட்டு வெளிப்படுத்தின விசேஷத்தை வச்சு மட்டுமே. அடுத்து பிரெஞ்சு ரெவல்யூஷன் வரும், 3 உலக யுத்தங்கள் வரும். இவை எல்லாவற்றையுமே வெளிப்படுத்தின விசேஷம் என்கிற ஒரு புஸ்தகத்தை வைத்து இவர்கள் எல்லோருமே ஆராய்ந்து பார்த்திருக்கிறார்கள். இதை எழுதினவர் யாரு? ஆவியானவர் இல்லைங்களா? ஆவியானவர் தான் இந்த புஸ்தகத்தையும் அதுக்குரிய விளக்கங்களையும் கொடுத்திருக்கிறாரு. பட் முதல் 2 விஷயமும் அந்த preterism அண்ட் futurism அதை எழுதினது அந்தி கிறிஸ்து சபை. பட் இந்த ஹிஸ்டாரிக் இன்டர்பிரேஷனை நமக்கு கொடுக்கிறவர், எனக்கு தானியேல் புஸ்தகம் எப்படிப்பட்ட இன்டர்பிரேஷன்? ஹிஸ்டாரிக் இன்டர்பிரேஷன் தான் இல்லைங்களா? தானியேலுக்கு என்ன விளக்கம் கொடுக்கிறோமோ அதே விளக்கம் தான் வெளிப்படுத்தின விசேஷத்துக்கும் விளக்கமா இருக்கிறது. ஸோ இந்த வரலாற்று நிறைவேறுதல் தான் சரியான அணுகுமுறையா இருக்கிறது. ஸோ இந்த வரலாற்று நிறைவேறுதல் இதுல காலம் சமீபமா இருக்கிறதுன்னு இயேசு சொல்றார். ஏன்னா சீக்கிரமா நடக்க போகுது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே சீக்கிரமா நடக்க போகுது. பட் டேனியல் அண்ட் ரெவலேஷனுக்கு ஒரு முக்கியமான ஒரு காமன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இதுவும் 27வது புஸ்தகம், அதுவும் 27வது புஸ்தகம். தானியேல் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல it is the 27th book. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் நியூ டெஸ்டமெண்ட்ல it is the 27th book. ரெண்டுமே ஹிஸ்டாரிக் இன்டர்பிரிட்டேஷன், வரலாற்று நிறைவேறுதல் உடையது. ஸோ தானியேல் புஸ்தகம் வரலாற்று அணுகுமுறையை கொண்டது. அதே போல தான் ரெவலேஷன்ல இருக்கிற எல்லா ப்ராஃபசிஸுமே இந்த வரலாற்று அணுகுமுறையை கொண்டது, ஹிஸ்டாரிக் இன்டர்பிரிட்டேஷனை உடையதா இருக்கிறது. ஸோ சீக்கிரத்தில் சம்பவிக்க போற காரியத்தை தான் கர்த்தர் கொடுத்தாரே ஒழிய 2000 வருஷம் கழிச்சு சம்பவிக்க போற காரியம் இல்லை. குறிப்பா வந்துட்டு இந்த futurism பேசுறவங்களை கேட்டீங்கன்னா ரெவலேஷன் நடக்கல. அப்ப ஆண்டவர் நமக்கு தீர்க்க தரிசனமே இல்லாம விட்டுட்டாரா? கடந்த 2000 ஆண்டுகள் வந்துட்டு தீர்க்க தரிசனம் இல்லாத பிள்ளைகளா கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இன்னும் நடக்க போகிற தீர்க்க தரிசனங்களும் இருக்கிறது. ஸோ வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் முதல் வசனத்துல சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை அப்படின்னு கர்த்தர் சொல்றார். சீக்கிரமா நடக்க போறதான் கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஸோ இதுதான் வெளிப்படுத்தின விசேஷமா இருக்கிறது. அதே போல 22:6 சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவைகளை என்று மீண்டும் எழுதியிருக்கிறது. முதல் அதிகாரம் முதல் வசனத்திலையும் 22ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலையும் சீக்கிரமா நடக்கணும், சீக்கிரமா நடக்கணும் என்று கர்த்தர் எழுதியிருக்கிறார். சீக்கிரம் என்றால் என்ன? Is it 2000 years? சீக்கிரம் என்றால் 2000 ஆண்டுகள் கழித்து அல்ல, அது இமீடியட்டா நிறைவேற போற காரியத்தை தான் கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் 3வது வசனத்துல காலம் சமீபமாய் இருக்கிறது அப்படின்னு கர்த்தர் பேசியிருக்கிறார். அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலையும் காலம் சமீபமா இருக்கிறதுன்னு சொல்லி சொல்றார். ஸோ காலம் சமீபமா இருக்குது, இதெல்லாம் சீக்கிரமா நடக்க போது, நீ சீக்கிரமா இதை படிச்சு புரிஞ்சுக்கோன்னு சொல்லி தான் கர்த்தர் யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷமா இருக்கிறது.